Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இதோ லிஸ்ட் ரெடி. அதிரடியாக லிஸ்ட் ரெண்டே நாள்ல என்னோட டேபிளுக்கு வரணும்னு சொல்லிட்டு பெருநகர காவல் ஆணையர் உத்தரவிட்டிருக்கார். அது என்ன லிஸ்ட்னு பார்க்கலாமா? வேற ஒண்ணும் இல்லைங்க. கடந்த வாரம் சென்னை பெரம்பூர்ல பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்க படுகொலை செய்யப்பட்டார். அவரை கத்தியிலும் அருவாவிலும் படுகொலை செய்யப்பட்டாங்க. ஆனா அந்த படுகொலை செஞ்சது நாங்க தான் சொல்லி அந்த பதினோரு பேர் இமீடியட்டா பாத்தீங்கன்னா சரணடைச்சிட்டாங்க. ஆனா இந்த கொலையில எங்களுக்கு ரொம்ப சந்தேகம் இருக்கு, இது இவங்க தான் பண்ணாங்களான்னு எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தேகமாவும் இதுல சில குழப்பங்களும் இருக்கு, கேள்விகளும் இருக்குன்னு சொல்லி பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த தொண்டர்களும் உறுப்பினர்களும் புகார் அளிச்சிருக்காங்க. அதனை மேற்கொண்டு பாத்தீங்கன்னா இமீடியட்டா நம்ம தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்காருன்னா சென்னை பெருநகர் காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்துவை இமீடியட்டா இடமாற்றம் செய்யப்பட்டாங்க. அவருக்கு பதிலாக தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக இருந்த அருணை நியமிச்சிருந்தாங்க. அவர்தான் இப்போ சென்னை பெருநகர் காவல் ஆணையரா இருக்காரு. தமிழ்நாட்டுல கொலை கொள்ளை என்று நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வரும் இந்த சம்பவங்களை குறித்து எதிர்கட்சிகள் ஒவ்வொரு நாளும் கேள்விக்கு மேல கேள்வி எழுப்பிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டுல மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மது பழக்கம் ஒரு பக்கமும், போதைப் பொருள் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் கள்ள சாராயம், கொலை கொள்ளை சம்பவங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுட்டே வருது. இப்ப இருக்க அரசு இதெல்லாம் வந்துட்டு சட்ட ஒழுங்கா சரியா பாத்துக்கல அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த சம்பவம்னால மாணவர்கள் மட்டும் இல்ல, அனைவரும் இதனால பாதிக்கப்படுறாங்க. எல்லாரும் இந்த போதை பழக்கத்துக்கும் குடிப்பழக்கத்துக்கும் அடிமைறாங்க. இதனுடைய இரண்டாவது விளைவு தான் பாத்தீங்கன்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரி சம்பவங்கள்ல ஈடுபடுறாங்க. இதை எல்லாமே ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு துணை ஆணையருக்கு ஆர்டர் போட்டிருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சர். அந்த ஆணையை ஏற்று சென்னை தெற்கு மண்டல கூடுதல் கமிஷனருக்கும் சென்னை வடக்கு மண்டல கூடுதல் கமிஷனருக்கும் உளவுத்துறை கமிஷனர்களுக்கும் ரவுடிகளை ஒடுக்குவது குறித்து ஆலோசனை நடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இது ஒரு மணி நேரத்துக்கு மேல இந்த ஆலோசனை நடந்திருக்கு. சென்னை பெருநகரம் முழுவதும் குற்றங்களில் ஈடுபட்டு இருக்கும் கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட குற்றவாளிகளோட முழு விவரங்களும் இன்னும் இரண்டே நாட்களில் எனக்கு வரணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த குற்றவாளிகள் இங்கதான் இருக்கிறாங்களா, வேற ஏதாவது இடத்துக்கு இடம் பெயர்ந்து போய்விட்டார்களா, ஒவ்வொருத்தர் மேலும் என்னென்ன குற்றங்கள் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு விவரமும் எனக்கு வேணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரவுடிகள் கணக்கெடுப்பு விவகாரத்துல துணை ஆணையரும் ஆணையர்களும் நேரடியாக சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு சென்று விவரங்களை சேகரிக்க வேண்டும் என்று திரு கமிஷனர் அருண் உத்தரவிட்டிருக்காரு. ஒரு காவல் நிலைய எல்லைக்குள் கொலை மற்றும் குற்றங்கள் நடப்பதற்கு முன் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை அந்த இன்ஸ்பெக்டர்கள் கைது செய்ய வேண்டும். அப்படி அவர்கள் கைது செய்ய தவறவிட்டால் அவர்கள் இடமாற்றம் செய்யப்படும் என்று ஆணையிட்டிருக்காரு. மேலும் ரொம்ப கடுமையான எச்சரிக்கை ஒண்ணு வச்சிருக்காரு. அது என்னன்னா, குற்றவாளிகளுக்கு காவல் ஆய்வாளர்களும் துணை காவல் ஆய்வாளர்களும் உதவி செய்தாலோ மறைமுகமாகவோ நேரடியாகவோ உதவி செய்தால் அவர்கள் அதிரடியாக வேலையிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்று சொல்லியிருக்காரு. வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சீராகும் என்று பெருமளவு மக்களிடையும் எதிர்கட்சிகளிடையும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நாளுக்கான நியூஸோட நான் கிளம்புறேன். நாளைக்கு வேறொரு செய்திகளோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டே டியூன் பண்ணுங்க. பாய்.